சங்கீதம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் அலாமத்தில் வாசிக்க கோராக்கின் புத்திரில் உள்ள ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பாட்டு தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கு பருவதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும் ஒரு நதி உண்டு அது நீர்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும் தேவன் அதன் நடுவில் இருக்கிறார் அது அசையாது அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார் ஜாதிகள் கொந்தளித்தது ராஜ்யங்கள் சேனைகளின் யாக்கோபின் அடைக்கலமானவர் பால் கடிப்புகளை கத்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள் அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய்வு பண்ணுகிறார் வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார் ரதங்களை நெருப்பினாலே சுட்டிருக்கிறார் நீங்கள் அம்மந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன் பூமியிலே உயர்ந்திருப்பேன் சேனைகளின் கத்த நம்மோடு இருக்கிறார் யாகோவின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்